இந்த வீடியோவில் தை அமாவாசை வரும் நாள், அமாவாசை ஆரம்பிக்கும் நேரம், தை அமாவாசையின் சிறப்புகள் மற்றும் முன்னோர்களின் ஆசி பெறும் முறையையும், தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வருவதால் அதன் சிறப்பு பலன்களையும் இப்போது பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்பு பலன் உண்டு. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை மிகவும் சிறப்பு பெற்றது. ஆடி அமாவாசை காலத்தில் பித்திருக்கள் பித்ருலோகத்திலிருந்து கிளம்புவதாகவும், மகாலய பட்ச காலத்தில் நம்மோடு வந்து நம் வீட்டில் தங்குவதாகவும், தை அமாவாசைக்கு பிறகு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்புவதாகவும் கூறப்படுகிறது. எனவேதான் ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை மிகச் சிறப்பு பெற்றது. ஆடி அமாவாசையின் போது பித்திருக்களை வரவேற்கும் விதத்தில் தர்ப்பணமும் படையலும் தந்து வழிபட வேண்டும். அதேபோல் நம்மோடு வந்து தங்கும் காலமான மகாலய அமாவாசையின் போது தர்ப்பணமும் படையலும் தந்து வழிபட வேண்டும். மேலும் தை அமாவாசையின் போது பித்திருக்கள் பித்ருலோகத்திற்கு கிளம்பும் போது தர்ப்பணமும் படையலும் தந்து திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். அமாவாசை என்று தர்ப்பணமும் படையலும் தருவது தாய் தந்தையை இழந்த ஒவ்வொரு மகனும் மகளும் கட்டாயம் செய்ய வேண்டிய கடமையாகும். மகன் தர்ப்பணமும் படையலும் தரலாம். மகள் தன் இழந்த தாய் தந்தைக்கு படையல் தந்து கோவில்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. அமாவாசை திதி காலை ஏழு ஐம்பது மணி முதல் ஆரம்பமாகிறது. எனவே தர்ப்பணம் செய்பவர்கள் எட்டு மணிக்கு மேல் தர்ப்பணம் செய்யலாம். புனித நீர்நிலைகளான காசி, ராமேஸ்வரம், திலதர்ப்பணபுரி, ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீரங்கம், திருவையாறு, திருவெண்காடு ஆகிய ஸ்தலங்களுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் செய்து வழிபடுவதால் புண்ணியம் அதிகரிக்கும். இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமையில் வருவதால் இன்று செய்யக்கூடிய தானங்களின் பலனானது இரட்டிப்பாகும். இதனால் மகாலட்சுமி கடாட்சம் கிட்டும், கடன் சுமை தீரும், செல்வம் பெருகும். தை அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் இணையும் நாளில் பசுவிற்கு காகம், பறவைகள், நாய்களுக்கு உணவளிப்பது பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தும். பசுவிற்கு பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லம், அகத்திக்கீரை தந்து பசுவை வழிபடுவதால் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். மேலும் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். எனவே தை அமாவாசை அன்று அருகில் உள்ள நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் தந்து படையலிட்டு பசுவிற்கும் காகத்திற்கும் உணவளித்து அன்னதானம் செய்து வழிபட்டு நம் சந்ததியினரின் வாழ்வை வளமாக்குவோம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.